அல்லாஹ் சூரா யூசுப்ல கூறுகின்றான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹ் இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவர்கள் அதிகமானவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்கின்றார்கள், ஆனால் ஈமான் கொண்டதற்கு பின்னாலும் அவர்கள் முஷ்ரிக்குகளாகவே இருக்கின்றார்கள், இணை வைக்கக்கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள். வார்த்தைகளை பேண வேண்டும், ஈமானை காலையிலும் மாலையிலும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சிபாத்துகளோட எந்த மக்களையும் சேர்க்கக்கூடாது, எந்த மனிதர்களையும் இணைக்கக்கூடாது. அருமையானவர்களே, தற்சமயம் எங்களுடைய அனைவர்களுடைய ஒரு கண்ணோட்டம், அனைவருடைய பேச்சு, அனைவருடைய பார்வை ஒரு தேர்தலின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. ஆட்சி அமைப்பாளர்களின் மீது சென்று கொண்டிருக்கின்றது, மந்திரிமார்களின் மீது சென்று கொண்டிருக்கின்றது, எங்களுடைய பிரமுகர்களின் மீது சென்று கொண்டிருக்கின்றது. இவர் வந்தால்தான், அவர் வந்தால்தான், அந்த ஆட்சி வந்தால்தான், இந்த ஆட்சி வந்தால்தான், அவர் இருந்தால் இவர் இல்லாம போகணும், அவர் வரணும் என்ற குறுக்கு நம்பிக்கை. இவர்தான், இவரால் தான் முடியும், இவரால் முடியாது, அவர் வந்தால் தான் சரி, இவர் வந்தால் முடியாது என்ற ஒரு ஷிர்க்குடைய நம்பிக்கை, குஃப்ருடைய வார்த்தைகள். எந்த ஆட்சியாளர்களாலையும் எந்த ஒன்றையும் கொடுக்கவும் முடியாது, லாபத்தையும் கொடுக்க முடியாது, நஷ்டத்தையும் உருவாக்க முடியாது, தீங்கையும் விளைவிக்க முடியாது. லாபம் அல்லாஹ்வுடைய கையில, நஷ்டம் அல்லாஹ்வுடைய கையில, இன்பம் அல்லாஹ்வுடைய கையில, துன்பம் அல்லாஹ்வுடைய கையில. இது குர்ஆனுடைய வாக்குறுதி. யுஇஸ்ஸு மன் யஷா வ யுதில்லு மன் யஷா து'த்தில் முல்க மன் தஷா வ தன்ஸிஉ முல்க மிம்மன் தஷா. யா அல்லாஹ், நீ நாடியவனுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், நாடியவனுக்கு ஆட்சியை பறிக்கின்றாய், நாடியவனை கேவலப்படுத்துகின்றாய், நாடியவனை கண்ணியப்படுத்துகின்றாய். யுஹ்யி வ யுமீத், அவன் தான் மௌத்தாக்கக்கூடியவன், ஹயாத்தாக்கக்கூடியவன். முழு வஸ்துக்களும் லாபத்தையும் கொடுக்க முடியாது, நஷ்டத்தையும் கொடுக்க முடியாது. மக்லூகாத் எல்லா படைப்பினங்கள், சில படைப்பினங்கள் எந்த ஒன்றிற்கும் சுயமாக இயங்கக்கூடிய சக்தி அற்றது. இது ஈமானுடைய அடிப்படை பாடம். ஆட்சியாளர்களை அழகாக அமைப்பதும் ஆட்சியாளர்களை கெட்டவர்களாக மாற்றுவதும் நாங்கள் தான் சகோதரர்களே. ஆட்சி நல்லா அமையணுமா? சிறந்த ஒரு தலைவர் வேண்டுமா? சிறந்த ஒரு கிராம தலைவர் வேண்டுமா? சிறந்த ஒரு பள்ளி தலைவர் வேண்டுமா? சிறந்த ஊர் தலைவர் வேண்டுமா? சிறந்த நாட்டு தலைவர் வேண்டுமா? இந்த சிறந்தவர்களை உருவாக்குவதும் சிறந்தவர்களை கெட்டவர்களாக மாற்றுவதும் எங்களுடைய ஏற்பாடுகள். பாவம் செய்யும் பொழுது கெட்டவர்கள் உருவாகுவார்கள், நன்மை செய்யும் பொழுது நல்லவர்கள் உருவாகுவார்கள். எனவே கண்ணியமிக்க மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை போறது, ஆட்சி மீது நம்பிக்கை போறது இஸ்லாத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதல்ல, இஸ்லாத்துக்குரிய கட்டுப்பாட்டுக்குள்ளதல்ல.
ஆட்சியாளர்களை நம்பினவர்கள், தன்னுடைய ஆற்றலை நம்பினவர்கள், தன்னுடைய பதவிகளை நம்பினவர்கள், தங்களுடைய பொருட்களை நம்பியவர்கள், தங்களுடைய பலத்தை நம்பியவர்கள். அல்லாஹ் குர்ஆனில் அழித்த வரலாறை சுட்டி காட்டுகின்றார். ஃபிர்அவுன், ஹாமான், நம்ரூத், ஷத்தாத், அதே போன்று ஆத், தமூத், கோம சபா. ஏன் இந்த வரலாறுகள் எல்லாம் சகோதரர்களே? கோம சமூத், கோம ஆத் பலத்தால் பெரியவர்கள், சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள். லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். அல்லாஹ் கூறுகின்றான், இவர்களை போன்றவர்கள் உலகத்தில் படைக்கப்படவே இல்லை. ஃபிரௌன் மிகப்பெரிய ஆட்சி அல்லாஹ் கொடுத்தான். அவன் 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 நினைத்தால் அந்த நெய்லில் ஓடும், நினைத்தால் நெய்லிலை தடுத்துக் கொள்ளும், ஓடாது. நம்ரூதுக்கு அல்லாஹ் முழு உலகத்துடைய ஆட்சியை கொடுத்தான். ஆட்சியின் மீது நம்பிக்கை போனது. அல்லாஹ் ஒரு கொசின் மூலமாக அழைத்து காட்டினான். ஃபிரௌனை தண்ணீர் மூலமாக அழைத்து காட்டினான். கௌம சபா அல்லாஹ் அவர்களுக்கு வெள்ளத்தை கொடுத்து அல்லாஹ் அழித்தான். கௌம ஆத் சமூதை அல்லாஹ் அழித்தான். ஏன்? நம்பிக்கை திசை மாறிவிட்டது. என்னுடைய ஆட்சி என்னை பாதுகாக்கும், என்னுடைய அதிகாரம் என்னை பாதுகாக்கும், என்னுடைய பலம். காரூன், இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹி வஆதைனாஹு மினல் குனூஸி மா இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பா. குர்ஆனிலே அல்லாஹ் செல்வந்தன் என்று குறிப்பிடக்கூடிய ஒரு மனிதன் தான் காரூன். ஃபகஸப்னா பிஹி வபிதாரிஹி அர்த். அவரையும் அவருடைய முழு சொத்துக்களையும் பூமியில் திருவாங்கினோம். சொத்துக்கள் பாதுகாக்காது, ஆட்சி பாதுகாக்காது, அதிகாரம் பாதுகாக்காது. எந்த ஆட்சியுடையவர்களை ஆட்சியை பாதுகாக்க மாட்டாரோ எங்களை பாதுகாக்குமா சகோதரர்களே? பொருளாதாரம் உடையவர்களை பொருளாதாரமே அவர்களை பாதுகாக்காவிட்டால் எங்களை பாதுகாக்குமா சகோதரர்களே? என்னுடைய யாருடைய அதிகாரம் உள்ளவரை பாதுகாக்கவில்லையோ எங்களை பாதுகாக்குமா சகோதரர்களே? ஏன் குருட்டு நம்பிக்கை? ஏன் இந்த நம்பிக்கை? அல்லாஹ் கூறக்கூடிய நல்வழி, சாலிஹான அமல்கள், ஈமான், தௌபா, இஸ்திக்ஃபார், தொழுகை, நோன்பு, ஜக்காத், நம்பிக்கை, நியாயம், நேர்மை, விட்டுக் கொடுப்பு, குடும்பத்தை சேர்ந்து நடக்கிறது, இதுல எல்லாமே ஜீரோ. நல்ல ஆட்சி கிடைக்குமா? நல்ல அதிகாரிகள் உருவாக்குவார்களா? நல்ல குழந்தைகள் உருவாக்குவார்களா? நல்ல எதிர்காலம் ஒன்று கிடைக்குமா? அல்லாஹ் ஆட்சியையும் உலகத்துல பரக்கத்தையும் உலகத்துல ரஹ்மத்தையும் உலகத்துல நிம்மதியையும் உலகத்துல அமைதியையும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் ஆட்சியோடு அமைக்கவில்லை, அதிகாரிகளுடன் அமைக்கவில்லை, அல்லாஹ் மக்களோடு இணைக்கவில்லை. அல்லாஹ் சூரத்து ஆறாவது குறிப்பிடும் பொழுது, வலவ் அன்னல் குரா ஆமனு வத்தகௌ லஃபத்தஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் ஒரு கிராமவாசிகள் ஈமான் கொண்டு தக்வாவுள்ளவர்களாக வாழ்வார்கள் என்றால் அவர்களுக்கு வானங்களிலிருந்தும் பூமிகளிலிருந்தும் பரக்கத்துகளின் வாயல்களை திறந்து கொடுப்போம். அல்லாஹ் வாக்குறுதி. அவர் ஆட்சிக்கு வந்தா திறப்போம், இவர் ஆட்சிக்கு வந்தா திறப்போம், அவர் வந்தா திறப்போம், இவர் வந்தா திறப்போம். எந்த இல்ல சகோதரர்கள், யார் மீது நம்பிக்கை போகிறார்கள்? ஷிர்க் என்றால் குறிப்பாக ஷிர்க்குடைய ஒரு குலாசம் என்றால் அல்லாஹுவுக்கு சொந்தமான சில சிபாத்துகள் இருக்குது, அல்லாஹுக்கு சொந்தமான சில தன்மைகள் இருக்குது. அந்த தன்மைகளோட அடியார்களை இணைக்கிறது தான் ஷிர்க். அடியார்களை இணைக்கிறது தான் ஷிர்க். சரி, இது மிகப்பெரிய ஒரு பாடம். எங்களுக்கு முன்னால் தேர்தல் வருகின்றது. தேர்தலுக்கும் எங்களுடைய குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதை சுருக்கமாக முறையில் நான் விளக்கிறேன். ஆட்சி ரெண்டு வகையான ஆட்சி. ஒன்று இஸ்லாமிய ஆட்சி, இன்னொன்று அந்நிய நாட்டில் முஸ்லிம்கள் வாழ்வோம். ரெண்டு, நான் ரெண்டு ஒன்றுல வாழ்வோம். ஒன்றோ இஸ்லாமிய நாட்டில் வாழ்வோம், இல்லாட்டி முஸ்லீம்கள் அந்நிய நாட்டில் வாழ்வோம். நாங்கள் ஒரு 8 வீதம் 10 வீதம் அந்நிய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரெண்டு வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரே ஆயத்தை கூறுகிறார். وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني ولا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. அல்லாஹ் ஈமான் கொண்டு விசுவாசம் வைத்து சாலிஹான அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கின்றான். என்ன வாக்குறுதி? லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த். அப்ப இந்த லயஸ்தக்லிஃபன்னஹும் என்ற அரபு வார்த்தையில ரெண்டு வகையான உறுதிமொழிகளை அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்று லாமு தாக்கீத், இரண்டாவது நூனு தாக்கீத் சகீலா, நூனு சகீலா தாக்கீத். லயஸ்தக்லிஃபன்னஹும் திட்டவட்டமாக நிச்சயமாக அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக அல்லாஹ் ஆக்குவான். அது அல்லாஹ் வாக்குறுதி. உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்த மாதிரி ஆட்சி கிடைக்கும். இதன் மூலமாக, ஈமானின் மூலமாக, சாலிஹான அமல் மூலமாக நிம்மதி உருவாகும். ஆட்சியில நிம்மதி, சந்தோஷம், பூமியில அமைதி உருவாகும். எதன் மூலமாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான்? ஈமான் சாலிஹான அமல் மூலமாக.
படிப்பு மற்றவற்றெல்லாம் இரண்டாவது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுக்கு கீழே இருந்த மந்திரிமார்கள், அவர்களுக்கு கீழே இருந்த ஆலோசகர்கள், அவர்களுடைய பார்லிமெண்ட் இருந்த உலமாக்கள், ஹுஃபாதுகள், சின்ன பிள்ளைகள், பெரியவர்கள், புகாக்கள், இவர்களுடைய வாழ்க்கை கண்ணோட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தா நபியிலிருந்து படித்த பாடங்கள் தான்.